என்ன எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிடுறாரு, எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. இப்படி சொன்னா அப்புறம் எப்படி கேட்கறது?
இந்த ஜாதகம்
தனியா தான் பர்சனலா கன்சல்ட் பண்ணி எப்படியா நீங்க சொன்னீங்க இத அப்படின்னு கேட்டுட்டு
இந்த ஜாதகங்கிறது பிரச்சனைகளை தீர்க்கிறது மட்டும் இல்லை, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு பரிகாரம் நான் ஐம்பதாயிரத்துக்கு சொல்கிறேன், பத்தாயிரத்துக்கு சொல்கிறேன்னா அந்த பரிகாரம் செய்கிறீங்கன்னா அந்த பரிகாரம் நடக்கணும் இல்லை.
சொல்யூஷன். ம்.
நடக்கலாட்டி நீங்கள் அந்த ஜோசியரை போய் கேட்கணும் இல்லையா? அதை யாரும் கேட்குறது இல்லை, ஐயோ நடக்கலை கவலை.
கண்டிப்பா.
அந்த நடக்குமா நடக்காதாங்கிறதுக்கு நடந்த க கடந்த காலத்தை வந்து நம்ம இந்தந்த மாதிரிலாம் நடந்தது, இப்போ போய் இதான் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது உங்களால் ஓரளவுக்கு யூகிக்க முடியும் இல்லையா? அப்போ இந்த ஜாதகங்களை ஓரளவுக்கு டெவலப்மெண்ட்டை கொடுக்கும்னு சொல்லி அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா. சூப்பர். ஸோ ரொம்ப நல்ல தகவல்கள்லாம் கொடுத்துருக்காங்க ஐயா. நீங்கள் வந்து கிளாஸ் வந்து இந்த மாதிரி எனக்கும் வந்து ஜோதிடத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் வந்து ஒருத்தவங்க லைஃப்பை புட்டு புட்டு வைக்கிறீங்களா, இந்த மாதிரி நானும் தெரிஞ்சுக்கணும் பர்சனலாகவும் சரி, இல்லைன்னா வந்து தொழில் ரீதியாக நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ கூட வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஐயா சொல்லியிருந்தாங்க, ஒரு கிளாஸ் வந்து நான் இந்த மந்த் எண்டில் வந்து எடுக்கிறேன் அப்படின்னா அதை பற்றி நிகழ்ச்சியோட முடிவுலையுமே வந்து சொல்லுவாங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் லிங்க் வந்து நம்மளோட சேட்டில் இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷனும் சரி கிளாஸ்க்கும் சரி நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ அடுத்து வந்து இன்னொரு ஜாதகம் பண் எழுதியிருக்காங்க. இது வந்து ரொம்ப லோ லெவல்ல இருந்து ஹை லெவலுக்கு போனவங்க.
போன ஜாதகம்
ம். இதுக்கு முன்னாடி போட்டது அவங்க வந்து அப்படியே லோவாகவே இருந்து அப்படியே இருக்காங்க.
ஆ அப்படி லோவாக இருந்தாங்க, அப்படியே இருக்கிறாங்க. இது அதுக்கு முன்னாடி மொதல் போட்ட ஜாதகம் லோவாக இருந்து ஹை வந்து இப்போ அந்த ஜாதகம் லோவாக போய்கிட்டு இருக்கு.
திரும்பி
ஓகே, ரெண்டு நாலு ஆறு ஆறு அஞ்சு.
ஓகே. சில பேர் யோசிப்பாங்க, நான் நல்ல நிலைமைக்கு ஒரு பீரியட்ல வந்து ஆனால் ஏன் திரும்ப இப்படி வந்ததுன்னு தெரியலன்னுவாங்க. அந்த மாதிரி என்ன ஆச்சுன்னு தெரியல, அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து இவங்களுக்கும் இருந்துட்டு இருக்காங்க.
ஆ இதுக்கு ஆ முன்னாடியே ஜாதகம் போட்டிருக்கோம், நீங்கள் அதை வாட்ச் பண்ணிக்கலாம்.
ம். ம். இப்போ யாராவது லைவ்ல ஆட் ஆயிருந்தீங்கன்னா நீங்க பேக்ல வந்து போயிட்டு பாருங்க. ஸோ நிறைய குறிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே, இந்த ஜாதகத்தை பார்க்கலாம்.
இந்த இயர்.
போட்டது ஆண் ஜாதகம், ரெண்டாவது போட்டது பெண் ஜாதகம், இது ஆண் ஜாதகம்.
ஓகே,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு
ஐம்பத்தி எட்டு. ஓகே,
ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. சரிங்களா? இது ஒரு ஜாதக அமைப்பு. சரிங்களா? இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் அப்படின்னு பார்த்துக்கலாம்.
சூப்பர்.
எப்பயும் போல் நம்ம ரூல் படி பார்க்கலாம். ஒன்று, அதுக்கடுத்து அஞ்சு ஒரு வக்கரம், அதுக்கடுத்து ஒன்பது,
ம்.
ஓகே, இந்த இடத்துல என்ன ஆயிருக்குன்னா லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி எப்படி இருக்காங்கன்னு பார்க்கும்போது லக்னாதிபதி சூரியன் பன்னிரெண்டுக்கு போயிட்டார். அப்போ ஜாதகருடைய புகழ் ஜாதகர் வந்து மறைஞ்சிருக்கு. அப்போ எடுத்த இவங்க பிறந்தோடனே ஜாதகம் முன்னுக்கு வருமா அப்படின்னா வரவே வராது. முப்பத்தாறு வயசுக்கு மேலே தான் இந்த ஜாதகம் முன்னுக்கு வரும், புகழடையும் அப்படிங்கிற முதல் பாயிண்ட்டு நம்ம சொல்லிடலாம். ரெண்டாவது, ஐந்தாம் அதிபதி இவங்களுடைய பாட்டம் போட்டெல்லாம் எப்படி இருந்தாங்க அப்படிங்கும்போது ஐந்தாம் அதிபதி ஒரு ஆறில் மறைஞ்சு நீச்சமாக இருக்குது. இப்போ அவங்களும் பெரிய சொத்து பத்தோடலாம் அவங்க இல்லை, ஆனால் ஒரு சொத்துனாச்சும் இருந்திருக்கும். சரிங்களா? ஒரு சொத்துனாச்சும் இருந்திருக்கும், பெருசாக ஒன்றும் இல்லை. ஏன்னா சூரியன் செவ்வாயை பார்க்கறதுனால, லக்னாதிபதி ஐந்தாம் பாவாதிபதியை பார்க்கறதுனால கம்பல்சரி ஒரு சொத்துனாச்சும் இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கடுத்து ஒன்பதாம் பாவாதிபதி செவ்வாய் போய் நீச்சமாக இருக்குது, அதுவும் பன்னிரெண்டில் மறைஞ்சிருக்கு. அப்போ புகழ் தன்னை போல் தேடி வருமா அப்படின்னா, நான் நான் ஏதாவது பிரபலம் அடைவேனா, நான் விளம்பரம் ஆவேனா, நான் ஒரு நல்ல கௌரவமாக கௌரவப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கும் வந்து வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. ஆனால் அந்த இடத்துல ஒரே ஒரு ஒரு ப்ளஸ் என்னடா, செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை ஆகுது. அப்படி பரிவர்த்தனை ஆகும்போது கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ஜாதகம் எவ்வளோ லோவில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாதம் அப்படிங்கிறது ஒரு பதினஞ்சாயிரரூவா சம்பாதிக்கிறதுக்கு பதினஞ்சு வயசுலேருந்து போராடி ஒரு இருபத்தஞ்சி வயசு வரையும் வந்து அந்த பன்னெண்டு மணி இருபத்தி நாலு சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு சுற்று சுற்றி வந்தால் பன்னெண்டு வயசுன்னு சொல்லுவோம் இல்லையா லக்னத்துலேருந்து. அப்படி வரும்போது இருபத்தி நாலு வயசுக்கு அப்புறம் அந்த பதினஞ்சாயிரரூவா வருமானம்.
டர்ன் பண்ணுங்க. Camera
வயசுல நல்லா கேட்குது, எனக்கு அதை கேட்கவே இல்லை.
camera camera
Okay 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 okay.
board board.
அப்போ அந்த மாதிரி வரும்போது இருபத்தி நாலு வயசு வரைய வந்து இவங்க பதினஞ்சாயிரரூவா இந்த டெய்லி ஐநூறுரூவா மினிமம் சேலரிங்கிறத இவங்க டச் பண்ணல. அதுக்கப்புறம் தான் இருபத்தி நாலுக்கு அப்புறம் டச் பண்ணி அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு பத்தாம் தேதியோட தொடர்பு இருக்கா அப்படின்னா லக்னத்துக்கு பத்தாம் தேதியோட தொடர்பு இல்லை. ஆனால் அந்த பத்தாம் தேதி அவர் வீட்டுக்கு ரெண்டாம் இடமான லக்னத்துக்கு பதினொன்றில் போயிருக்காரு. பத்துக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு பத்துக்கு ரெண்டாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருக்கும்போது பத்தாம் தேதி இருக்கும்போது நல்ல பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொடுக்குது. பத்தாம் இடத்தையும் குரு பார்க்குது. அப்படி இருக்கிறதுனால இவங்க சொந்தமாக தொழில் தொடங்குறாங்க. தொழில் தொடங்கி நல்லா வந்துடுறாங்க. அது எப்போது அதுலேருந்து பன்னிரெண்டு வருஷம். அப்போ முப்பத்தாறு வயசு வரும்போது இந்த ஜாதகம் நல்ல மேன்மை வெறும் ஏழ்மையில் ஒரு பதினஞ்சாயிரரூபா சம்பளத்தில் இருந்து அந்த பதினஞ்சாயிரரூபா சம்பளத்துக்கே பத்து வருஷம் போராடி அதுக்கடுத்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப்மெண்ட் ஆகி அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க, இந்த ஜாதகம் ஒரு டூ வீலர் வாங்கி அதுக்கடுத்து ஒரு கார் வாங்கி அதுக்கடுத்து ஒரு வீடு வாங்கி அதுக்கடுத்து இன்னொரு வீடு வாங்கி அதுக்கடுத்து அப்படியே படிப்படியாக ஏறி இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஐந்து டு ஆறு வீடுகள் வாங்கி இன்றைக்கி நல்லா ஒரு கோடியை தாண்டி இன்றைக்கி நல்லா இருக்கார். இந்த ஜாதகம் பேக்ரவுண்டு அப்படின்னு பார்க்கும்போது லக்னாதிபதி பன்னெண்டில் மறைஞ்சதுனால ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருந்து இன்றைக்கி பெரிய லெவலில் டெவலப் ஆகி இன்றைக்கி நல்லா இருக்காங்க.
ம்.
இந்த புகழ் வந்து கீழே இறங்கவே இறங்காது. ஏன்னா சந்திரனுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நீச்சத்தன்மையில் இருக்குது. ஆனால் அது பரிவர்த்தனை ஆகும்போது நல்லா ஆட்சி பெற்று செவ்வாய் ராகு கூட வரும்போது அது ஒரு சில வேளையில் கீழே போகும்போது கூட கீழே போகும்போது அதை தடுத்து, தடுத்துனா லீகலாக இல்லாட்டி கூட இல்லீகலாக கூட அதை தடுத்து சரி பண்ணி அந்த கோபம் வேகத்தில் சரி பண்ணி அதை சரி பண்ணி கண்ட்ரோலாக வச்சுக்குவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கீழே இறங்காது. அப்படி இறங்கும் அப்படின்னா எப்போல்லாம் இறங்கும் அப்படின்னா இந்த சுக்கிரன் மேலே ராகு போகும்போதெல்லாம் லைட்டாக இறங்கும். அந்த டயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும், மற்ற டயத்தில் கவனமாக இருக்க தேவையில்லை. இவ்வளோதான் இதோடைய ரோடு. இதை பற்றி இன்னும் நிறைய சொல்லலாம். நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஜாதகங்கள் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணதுனால அடுத்தடுத்து நம்மளுக்கு லைவ் செஷன் இருக்கிறதுனால, ஏன்னா அடுத்து சோழி பிரச்சனை லைவ் செஷன் இருக்குது, அதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பண்ணணும்.
ஓகே.
அதுக்கடுத்து ஜாதக கேள்வி பதில் வர இருக்குது. அதனால் இன்னும் ரெண்டு லைவ் செஷன் இருக்கிறதுனால நம்ம வந்து அதிகமாக வேண்டாம், நம்ம இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் வந்து இன்னும் நெக்ஸ்ட்டு அடுத்த லைவ் செஷனில் வந்து இன்னும் விரிவாக பார்ப்போம். இந்த சோழி பிரசனம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறந்த கால கர்மா, பிறந்த கால தோஷங்கள்லாம் ஜாதகத்தில் இருக்கும். அது இப்போ எவ்வளோ பர்சன்டேஜில் இருக்குது, எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்த்து நம்ம எப்படி நம்ம சொல்கிறோமோ அதில் ஜாதகத்தில் உள்ள தோஷத்தை அப்படியே தான் சொல்லுவோம். அதில் பிரசனத்தில் இப்போ ரீசனாக இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நம்ம தெளிவுபடுத்தி அதில் உள்ள தோஷங்களுக்கு எப்படிலாம் உடம்பு உள்ள உள்ள நோய்கள், உறவுகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து அதுக்கூட நிவர்த்தி ஸ்தலங்களை நம்ம பார்த்து நம்ம சொல்கிறோம். அந்த பரிகாரங்களை செய்யும்போது உங்கள் வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் தருது. ஓகேங்களா? ஜோதிட விஷயங்கள் நேயர்களுக்கு இவ்வளோ நேரம் வந்து நல்லா ஒரு இரண்டு ஜாதகங்களை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணேன். இன்னும் அடுத்தடுத்த லைவில் சந்திப்போம். மேடம் பேசுவாங்க நெக்ஸ்ட்.
நல்லா இல்ல. ஏகப்பட்டது சொல்லியிருக்கீங்க. ஒரு மூணு ஜாதகத்துக்கு எடுத்ததுக்கே இப்படி. இல்ல ஆக்சுவலா என்னன்னா, ரொம்ப நல்ல அ அதாவது அவங்க வந்து வெறும் அந்த ஜாதகம் வச்சு அவங்களோட கொ நீங்க ஃபர்ஸ்ட்டு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்,
ஆனா அது உண்மையாவே செம்ம ஷாக்கிங் தான். அவங்களோட குழந்தைய வச்சு சொல்றதெல்லாம் ரொம்ப பெரிய இது.
சொல்ல முடியும்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தனிப்பட்ட முறையில இல்ல இந்த இதுலயே க இந்த அளவுக்கு பிரிச்சு மேய்றாருன்னா, கண்டிப்பா நீங்க ஜாதகத்த குடுக்கும்போது வேற லெவல்ல சொல்லிடுவாரு. ஸோ எனக்கு என்னோட இத பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா கன்சல்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு தெளிவு இருக்கும். அதுக்குண்டான பரிகாரத்தையும் வந்து தெளிவா, எளிமையா, அதாவது உங்களோட பெரிய ஸ்பெஷல் என்ன தெரியுமா? ரொம்ப எளிமையான பரிகாரம் குடுக்கறது தான்.
பரிகாரம்
சொன்னார் இல்லையா? நீங்க வந்து அது பண்ண வேண்டாம். அந்த ஹோமம், பூஜை எதுவும் இல்லன்னா, இந்த கீழ் மாடியிலிருந்து மேல் மாடிக்கு போனா போதும்னு. இது ரொம்ப ஈஸி. அது வந்து இந்த அளவுக்குலாம் குறிப்பான, அதாவது எளிமையான குறிப்ப வந்து யாருமே வந்து குடுக்க மாட்டாங்க. மீன்ஸ் பரிகாரத்த. அதுல வந்து எப்பவுமே அழகுராஜா ஐயா வந்து ரொம்ப இதுதான். நான் புகழ்ச்சிக்காகலாம் சொல்லலையா, உண்மையாவே தான் சொல்றேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா எனக்கே சில எளிமையான குறிப்புலாம் ரொம்ப குடுத்துருக்காங்க. நானே ஃபாலோ பண்ணியிருக்கேன். நிறைய சேஞ்சஸ் இருக்கு. ஸோ அதனால தான் சொல்றேன். ஏன்னா நம்ம அனுபவப்பட்டா தானே சொல்ல முடியும் அத. ஸோ அதனால சேனலுக்காக சொல்றேன்லாம் கண்டிப்பா நேயர்கள் நினைச்சிடாதீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அழகுராஜா ஐயா வந்து வேற லெவல்ல குடுப்பாங்க எளிமையான பரிகாரம். லட்டு சாப்பிடுங்க.
இதுக்கு முன்னாடி நம்மளுடைய என்னென்னா நம்ம அழகராஜாங்கிற பிளேலிஸ்ட்டில் நம்ம ஆயிரம் பதிவுகள் பண்ணியிருக்கோம், ஆயிரம் வீடியோஸ்.
இல்ல ஏகப்பட்ட வீடியோ.